ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனால் siragadigaasai சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா ஓவர் ட்ராமா போடுறாங்க சொல்லலாம். ஏன்னா ஒருத்தருக்கு வயசாகிடுச்சு அப்படின்னா சொத்து பிரிக்கிறது வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயந்தான். சொத்து பிரிக்கிறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம். ஆனால் அதை வந்து ஒரு பெருசு பண்ணி முத்து வந்து பெருசாக வந்து எங்கள் அப்பா வந்து இது வரைக்கும் சொத்தையே பிரிக்கக்கூடாது, அப்பா அதை வந்து சொத்தை வந்து எப்படி பிரிக்க தான் போகிறாங்கன்னா மனோஜே வச்சுக்கிட்டேன், எனக்கும் வேண்டாம் ரவிக்கும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஓவர் ட்ராமா. ட்ராமா தான் அப்படின்னாலும் ஒரு வந்து சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா சீரியலாக வந்து பார்க்கறதில்ல மக்கள் வந்து ஓரளவு எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா நடக்கிற மாதிரியே காட்டுறாங்க. இதெல்லாம் வந்து காட்டுறதுனால மக்கள் வந்து எரிச்சல் அடைகிறாங்க, என்ன இப்படிலாம் வந்து இருக்குன்னு. ஏன்னா பொதுவாக சொத்து வந்து பிரித்ததே கிடையாது. அவள் அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சி வயசாச்சு, ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணியாச்சு. மனோஜ் சொத்து கேட்குறான் இருக்கான். இல்லை சொத்தே வேண்டாம், எல்லா சொத்தையும் கொடுக்கணுன்னா என்ன ஆகும்? இப்போது எல்லா சொத்தையும் மனோஜ் வந்து அழிக்க தான் போகிறான். வீடு சொத்து எல்லாத்தையும் பிரித்து மனோஜுக்கே கொடுங்கன்னா நல்லதாக போச்சு. அவன் எல்லா சொத்தையும் எடுத்துகிட்டு எல்லாத்தையும் அழிச்சிட்டு இருக்க தான் போகிறான். இப்போ யாருக்குமே வந்து எல்லாருமே வந்து ஏழையாக தான் இருக்கணும். பிரிச்சிருந்தா அவனோட சொத்து மட்டும் போக போகுது. ஏன்னா வந்து அவனுக்கு அந்த அளவுக்கு கூறு கிடையாது. எல்லாத்தையும் அவன் மனோஜ் ரோஹிணி சேர்ந்து அழிக்க தான் போகிறாங்க. இருந்து சரி, அதாவது மெயினை பெரிய தியாகி மாதிரி ஓவராக தான் சீன் போட்டுக்கிட்டு இருக்காரு. அதனால இந்த சீரியல் வந்து பார்த்திங்கன்னா முதல் இடத்துல இருந்த சீரியல் வந்து அப்படியே சறுக்கி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது இடத்துக்கு போயிடுச்சு. சுத்தமாக வந்து கதையும் இல்லை ஒன்றும் இல்லை. ரோகிணி கதையை வச்சு நல்லா ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கிறிஸ்து ரோகிணியை வந்து கெட்டவளாக காட்ட மனசு இல்லை அப்படிங்கிறனால அது அந்த இதை விட்டுட்டு வேறு எங்கெல்லாமோ கதையை வந்து தேவையில்லாமல் புதுசு புதுசாக சேர்த்துக்கிட்டு எப்படி இல்லாமல் வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ரோகிணியோட கதையை நான் விஜயாவுக்கு தெரியும், அழிப்பாங்க, இன்ட்ரெஸ்ட்டாக போகும் தான் மக்கள் நினச்சாங்க. ஆனால் அதை தவிர இங்கே வந்து ரோகிணிக்கு சாதகமாகவே போயிட்டுருக்கு. இதில் ஒரு மீனா மீனா ஒரு மிகப்பெரிய தியாகி. பெருசாக வந்து தான் வந்து புருஷனுக்கும் தெரியாமல் இதுவும் தெரியாமல் விஜயா க ரோகிணி வந்து மறைச்சிட்டு இருக்காள். இவங்களுக்கு பெரிய குத்த உணர்ச்சியாக இருக்கான், பெரிய தியாகி மாதிரி. அவ அவள் வந்து அவளுடைய வாழ்க்கையை பற்றி அவள் ரோகிணி வந்து மறைச்சிக்கிட்டு இருக்கா. அது மீனாக்கு என்னாச்சு, தான் ரொம்ப ரொம்ப ஓவராக வந்து மீனா அதுக்கு மேலே ஒரு தியாகி வந்து எதை எதை எடுத்தாலும் முத்துட்ட சொல்கிறதே கிடையாது. திறந்து வீட்டில் மாமாவுக்கு தெரியக்கூடாது மாமாவுக்கு தெரியக்கூடாதுன்னு ஓ எல்லா விஷயத்தையும் மறைச்சி மறைச்சி தான் வச்சுருக்காங்க. ஆரம்பத்தில் தாலி கட்டும்போது ரவிக்கு தாலி கட்ட மறைச்சிருக்காங்க. இப்படி ஏராளமான விஷயம் எதுவுமே சொல்கிறது கிடையாது. என்னமோ சொல்லிட்டாலும் அப்படியே மறைச்சிட்டாங்களாம். அப்படியே ரோகிணிட்ட விஷயத்தை வந்து இந்த விஷயத்தை சொல்லணுமா அப்படியே குத்த உணர்த்தை துடிக்கிறாங்களா. அவள் ஓவர் ட்ராமா இப்படி நிறைய ட்ராமா பண்ணுறதுனாலேயே இந்த சீரியல் வந்து மக்களுக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஓவர் ட்ராமா வந்து பண்ணாலே ரெண்டாவது இடத்துல போயிருக்கு. இப்படியே அவங்க போய்கிட்டே இருந்தாச்சுன்னா வர வர டிஆர்பி ரேட்டு வந்து வேகமாக குறைஞ்சி சுத்தமாக வந்து டிஆர்பி இல்லாமல் போயிடும். பாரதி கண்ணம்மா சீரியல் இப்படி தான் முத முதல்ல டிஆர்பி ரேட்டு வந்து நல்லபடியாக இருந்துச்சு. ஓஹோன்னு ஃபஸ்ட் இடத்துல வந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி கடைசியாக பத்தாவது இடத்துல கூட வர முடியாமல் போயிடுச்சு. விஜய் டிவி சீரியல் எல்லாமே இப்படி தான் இருக்குது. நல்ல ஒரு டிஆர்பி வந்துகிட்டு இருக்குது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி ஒரேடியாக போயிடுறது. இதுக்கு வந்து கதையை வந்து பார்த்திங்கன்னா சரியானபடி அவங்க கொண்டு போக மாட்டேங்கிறாங்க. ஆரம்பத்தில் உள்ள கதை வந்து அதுக்கப்புறம் கொண்டு போக மாட்டேங்கிறாங்க. இதனால தான் வந்து இப்படி வந்து போகுது. அதனாலே மக்கள் அடிச்சு மூணாவது இடத்துக்கு வந்து போயிடுச்சு. ஓவராக தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி மீனாவு முத்துவி எல்லாம் திட்டி தீக்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து கதையை மாற்றுவாங்களா மாட்டாங்களா கேட்டால் கிடையாது. அதுமாதிரி கிறிஸ்தை வந்து தேவையில்லாமல் கொண்டு வந்து மீனா முத்தும் தான் பெத்த பிள்ளை மாதிரி அவளை தூக்கி வச்சுக்கிறதும், ரோகிணி வந்து தான் பெத்த பிள்ளை வைக்கிறது இதெல்லாம் கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது. ஓவர் சீன் தான் போடுறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இதனால் இந்த சீரியல் வந்து பின்னாலேயே ஒரேடியாக வந்து போயிடுச்சு. இப்படியே இருந்தால் சீக்கிரமே டிஆர்பியை இழந்துரும். இதுக்கப்புறம் இந்த வீடியோ வந்து வந்து நிறைய இதை மாதிரி நிறைய வீடியோக்கள் சீரியல் ரிவ்யூவாக போட்டிருக்கேன், பார்த்தா அதில் கொடுங்க. நன்றி.